ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு வெங்காய தொக்கு ரெசிபி தான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, அடை தோசைக்கு எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாங்க. ஏன் சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். ஸோ பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ பெரிய வெங்காயம் ஒரு ஆறு ஏழு வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வானலை தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு சேர்த்து வதக்குங்க. இது ஒரு கண்ணாடி பதம் அளவு வதங்கினதுக்கு அப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி சேர்த்துக்கலாம். இப்போ ஆற வச்சுட்டு ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. அதே வானலை தேவையான அளவு எண்ணெய், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காய பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து கொடுங்க. இது மாதிரி வந்து சுருண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க ஆறு ஏழு இட்லி கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.